D one மற்றும் D two எனும் டயோடுகளை கொண்ட ஒரு முழு அலை திருத்தியின் மின்சுற்று படத்தில் காட்டப்பட்டுள்ளது. உள்ளீடு அளிக்கும் மின்னழுத்தம் V N equal to இருநூத்தி இருபது sine of hundred pi t volt எனில் t equal to பதினைந்து மில்லி செகண்ட் எனும் காலத்தில் கீழ்காணும் விடைத்தேர்வுகள் எது சரியாக கொடுத்துருக்காங்க. இது கொடுத்துருக்கிறது வந்து ஒரு முழு அலை திருத்தி. D one D two ரெண்டு டயோடுகள் இருக்குது. இதில் வந்து என்ன மைய இணைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மின்மாற்றி மைய இணைப்புலேருந்து எடுத்து ஆர்எல் பால் மின்தடை கொடுத்துருக்காங்க. டி ஒன் டி டூலேருந்து வரக்கூடிய வெளியீடு வந்து குறுக்கே அந்த ஆர்எல் பால் மின்தடை இருக்குது. இப்போ பதினைந்து மில்லி செகண்டில் வந்து என்ன பார்த்தோம்னா கொடுத்துருக்க சமன்பாட்டில் என்ன பண்ணுறோம், பதினஞ்சு பிரதிடுறோம். அது இரநூத்தி இருபது சைன் ஆஃப் அந்த நூறு பை இன்ட்டு டீன்னு இருக்குது பார்த்தீங்களா. அந்த டி இருக்கிறதுல அது பதினஞ்சு மில்லி செகண்டு. அது பதினஞ்சு மில்லி செகண்ட் வந்து பதினஞ்சு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் மூணு செகண்டு. அதான் நம்ம இங்கே பிரதிட்டு இருக்கோம். இப்போ பதினஞ்சு இன்ட்டு ப பத்து பவர் மைனஸ் மூணு அப்படின்னா உங்களுக்கு நூறு வேறு இருக்குது. அப்புறம் என்னது உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு பை இன்ட்டு பத்து பவர் மைனஸ் மூணுன்னு வரும். இது பத்து மைனஸ் மூணு என்ன பண்ணலாம்னா ஒன் புள்ளி அஞ்சு பைன்னு எழுதலாம். இதை ஒன்று புள்ளி அஞ்சு பை எப்படி எழுதலாம், உங்களுக்கு த்ரீ பை டூ பைன்னு எழுதலாம். அதாவது த்ரீ பை பை டூ ஒன்று வரும். அப்போது இரநூத்தி இருபது அப்படியே இருக்குது, சைன் அப்படியே இருக்குது, இந்த பகுதி த்ரீ பை பை டூ ஆகுது. இப்போ சைன் த்ரீ பை பை டூங்கிறது வந்து என்னது உங்களுக்கு ஒரு மதிப்பு வந்து மைனஸ் ஒன்று. மைனஸ் ஒன்றுங்கும் போது இரநூத்தி இருபது இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் இருபது இரநூத்தி இருபது வந்துடும். இப்போது மைனஸ் இருபத்தி இருபது வோல்ட். அப்போ எதிர்க்குறியை பெறுவதால் உங்களுக்கு டி ஒன் என்னவாக இருக்கும் அப்படின்னா ஒரு ரிவர்ஸ் பயாஸ் எனப்படக்கூடிய உங்களுக்கு அதாவது என்ன பின்னோக்கு சார்பாக அமைஞ்சிரும். அதே மாதிரி டி டூ வந்து உங்களுக்கு முன்னோக்கு சார்பில் அமையும். ஆக டி ஒன் முன்னோக்கு சார்பு, டி டூ பின்னோக்கு சார்பு. ஆக சரியான விடை தெரிவது ஒன்று. டி ஒன் முன்னோக்கு, டி ஒன் பின்னோக்கு ரெண்டு, டி ஒன் பின்னோக்கு சார்பு, ஏன்னா பின்னோக்கு சார்பு தான் வருது. அதே மாதிரி டி டூ வந்து முன்னோக்கு சார்பு. ஆக தெரிவு இரண்டு தான் அது சரியான விடை. நன்றி.